U G Tamil lesson. இன்னைக்கு நம்ம காப்பியங்களில் இருக்கின்ற அறிவியல் சிந்தனைகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம முந்தைய வீடியோல வேதியியல் கருத்துக்கள் என்னென்ன, பொறியியல் கருத்துக்கள், உயிரியல் கருத்துக்கள் இவற்றையெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒலி ஒளி பற்றி நீலகேசி தருகின்ற அறிவியல் செய்திகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முக்கலன் என்ற புத்த துறவியானவர் காதுகள் ஒளியினை கவரும் என்று கூறினார். ஆனால் நீலகேசி ஒலியினை காதுகளால் கவர இயலாது என்று கூறுகின்றார். அதை ஒரு எடுத்துக்காட்டு மூலமாக அவங்க விளக்குறாங்க. மழை பெய்யும் போது இடி மின்னல் இரண்டும் ஒரே நேரத்தில் தோன்றுகிறது. நாம் முதலில் மின்னலை பார்த்த பிறகு நம் காதுகளில் ஒலியானது கேட்கிறது. ஒலிதான் செவியினை வந்து அடைகிறதை தவிர நம் காதுகள் சென்று ஒலியினை அடைவது இல்லை. எனவே காதுகளால் ஒலியினை கவர இயலும் என்று புத்த துறவி கூறியது தவறு என்பதை நிரூபிக்கின்றார் நீலகேசி அவர்கள். எனவே ஒலி ஒளி பற்றிய அறிவியல் சிந்தனை அக்கால தமிழர்களுக்கு இருந்தது என்பதை நாம் நீலகேசி என்ற காப்பியத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக தொலைத்தொடர்பு பற்றியும் நேரலை பற்றியும் அக்கால தமிழர்கள் அறிந்திருந்தனர். அறிவியல் கண்டுபிடிப்புகளால் உலகம் இன்றுதான் சுருங்கிவிட்டது. ஓரிடத்தில் நிகழ்கின்ற விளையாட்டுகளையோ நிகழ்ச்சிகளையோ நாம் தொலைக்காட்சி வழியாக நேரடியாக நம்மளால பார்க்க முடியுது. இத்தகைய கருவி இல்லாத காலத்திலேயே நேரடி ஒளி ஒளிபரப்பை பற்றி நம்முடைய சீவக சிந்தாமணியானது தெளிவாக கூறுகின்றது. நந்தட்டன் அப்படிங்கிறவன் சீவகனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அப்போ வந்து காந்தர்வத்தைட்ட போயிட்டு சொல் கேக்குறான். காந்தர்வதை ஒரு மந்திரம் சொல்றா, அதன் மூலமா சீவகன் இருக்கிற இடத்தை வந்து அது காட்டுது. சோ இன்றைய நேரலைய இது வந்து ஒத்திருக்கின்றது. எனவே அக்காலத்திலேயே அவர்கள் வந்து தொலை தொடர்புலையும் நேரலையிலையும் கூட அவர்கள் சிறந்திருக்கின்றனர் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக காப்பியங்கள்ல நம்ம மருத்துவத்தை பத்தியும் நம்மளால பார்க்க முடியுது. காப்பியங்கள்ல பாத்தீங்கன்னா மருத்துவம் பற்றி பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைக்கிறாங்க. இதுல முதல்ல பாத்தீங்கன்னா காலத்திநாதருடைய கண்களிலிருந்து, அதாவது சிவபெருமானுடைய அந்த சிலைகளிலிருந்து குருதியானது, ரத்தமானது வடிகின்றது. இதை பார்த்தவுடன் கண்ணப்பர் எப்படியாவது அந்த ரத்தம் வழியறதை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பச்சிலைகளை எல்லாம் பக்கத்துல இருந்து பறிச்சு கொண்டு வந்து பிழிஞ்சு அந்த சிலையில வந்து ஊற்றுகின்றார். அப்பொழுதும் அந்த குருதியானது நிற்காமல் வந்து வழிந்து கொண்டே இருக்கின்றது. அதன் பிறகு கண்ணப்பர் ஒரு உறுப்பிற்கு வரும் நோயை தீர்ப்பது இன்னொரு உறுப்பாகும் என்பதை அவர் உணர்ந்து தன்னுடைய கண்ணை எடுத்து வைக்கின்றார். இததான் பெரிய புராணத்துல சேக்கிழார் அவர்கள் எடுத்துரைக்கின்றார். எனவே ஒரு உறுப்பானது பழுதடைந்து விட்டது என்றால் மற்றொரு உறுப்பை கொண்டுதான் அதை நம்மால் நிவர்த்தி செய்ய முடியும் என்பதை பெரிய புராணமானது எடுத்துரைக்கின்றது. இத்தகைய மருத்துவ அறிவும் அக்காலத்தில் அவர்களுக்கு, தமிழர்களுக்கு இருந்தது என்பதை காப்பியமானது நமக்கு எடுத்துரைக்கின்றது.
இதனுடைய தொடர்ச்சி அடுத்த காணொலியில பார்க்கலாம். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தது அப்படின்னா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தவங்களுக்கும் இந்த சேனலை கொண்டு போய் சேருங்க. நன்றி.